வணக்கம். தோஷத்தை தவிர்ப்பதற்குண்டான நட்சத்திர மரங்கள். ஒவ்வொரு நட்சத்திரக்குரிய மரங்களை வழிபட்டு வந்தாலே பலன் கிடைக்கும். உங்கள் நட்சத்திரக்குரிய மரங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு மரம் உள்ளது. பண்டைய காலத்தில் மரங்களை மக்கள் வழிபட்டு வந்துள்ளனர். அதேபோல் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் உண்டு. இது பலருக்கு தெரியாமல் இருப்பது தான் அதிசயம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வழிபட்டு வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். இனி நட்சத்திரக்குரிய மரங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அஸ்வினி நட்சத்திரம் எட்டி மரங்க. பரணி நட்சத்திரம் நெல்லி மரம். கார்த்திகை நட்சத்திரம் அத்தி மரம். ரோகிணி நட்சத்திரம் நாவல் மரம். மிருகசீரிட நட்சத்திரம் கருங்காலி மரம். திருவாதிரைக்கு செங்கருங்காலி மரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு மூங்கில். பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு புன்னை மரம். மகம் நட்சத்திரத்துக்கு ஆலமரம். பூர நட்சத்திரத்துக்கு பலாமரம். உத்திர நட்சத்திரத்துக்கு அலரி மரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு அத்தி மரம். சித்திரைக்கு வில்வ மரம். சுவாதிக்கு மருத மரம். விசாக நட்சத்திரத்துக்கு விழா மரம். அனுஷத்துக்கு மகிழ மரம். கேட்டைக்கு மராய் மரம். மூல நட்சத்திரத்துக்கு மராமரம். பூராட நட்சத்திரத்துக்கு வஞ்சி மரம். உத்திராடத்துக்கு பலாமரம். திருவோணத்திற்கு எருக்கம் செடி அல்லது மரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வன்னி மரம். சதய நட்சத்திரத்துக்கு கடம்ப மரம். பூரட்டாதிக்கு தேமரம். உத்திரட்டாதிக்கு வேம்பு மரம். ரேவதிக்கு இலுப்பை மரம்.